ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம TNPSC 2025க்கு வந்து பார்த்திங்கன்னா new syllabus wise பொது தமிழ் தகுதி தேர்விலிருந்து ஸோ Free test வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கான Free test வந்து பார்த்திங்க அப்படின்னா 9. இதுக்கு முன்னாடி 8 டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த 8 டெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேருந்து டெய்லி ஒரு 50-50 கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்ம மார்னிங் டைம் வந்து தமிழ் ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஈவினிங் டைம் வந்து Gsல வந்து science, History, polity ன்னு ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் ப்ரீவியஸில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிவிஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் வந்து ரெண்டு டெஸ்ட்டையும் வந்து ஈவனாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தமிழும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், Gsும் வந்து டெஸ்ட்டு ரைட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். இன்றைக்கான 50 கேள்வியில் எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியுது, ப்ளஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் கொஷின், வா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று எது? வா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று எது? வினைமுற்று தான் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்தால். ஆப்ஷன் ஏ வந்தால் தான் சரி. ரெண்டாவது கேள்வி, ராமன் வந்தான். ராமன் வந்தான் என்பது எவ்வகை தொடர்பா? ராமன் வந்தான் என்பது எவ்வகை தொடர்? ஆன்சர் எழுவாய் தொடர். ஆப்ஷன் பி எழுவாய் தொடர். மூணாவது வந்து பாருங்க, ஓர் அடியுள் முதல் 3 மற்றும் 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஷ் எதுகை ஆகும். ஸோ எதுகை வகைகள் இருக்கல, எதுகை, மோனை, ஏபு. அதில் வந்து முதல் மற்றும் 3 4. சரிங்களா? ஸோ இந்த 3 சீர்களும் வந்து முதல் எழுத்து அளவொத்து நிற்கும்போது இரண்டாம் எழுத்து வந்து ஒன்றி வர தொடுப்பது என்ன எதுகை? ஆன்சர் மேற்கதுவாய் எதுகை. ஆப்ஷன் டி மேற்கதுவாய் எதுகை. ஸோ நம்ம எதுகை மோனையெல்லாம் எந்தெந்த லெட்டர் பார்க்கணும், ஸோ எப்படி என்ன ஏதுன்னு ஃபுல்லாக நம்ம கிளாஸ் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து Pdf கேட்டிருந்தீங்க. ஸோ நாங்கள் மேலே whatsapp number கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் டீட்டெயில் நான் கொடுக்குறேன். இப்போ ரொம்ப கம்மியான ப்ரைஸில் காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு, தமிழ் Gs எல்லாமே. ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து எல்லாருமே notes கலெக்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இன்னும் வெறும் மேக்ஸிமம் 3 months தான் இருக்குது. சரிங்களா? அதுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், இச்சொல்லின் பொருள் என்ன? நனந்தலை உலகம். நனந்தலை உலகம் என்பதன் பொருள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் அகன்ற உலகம். ஆப்ஷன் ஏ அகன்ற உலகம். ஐந்தாவது கேள்வி, பல மொழியினை நிறைவு செய்க. பல மொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும். மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். ஆப்ஷன் சி தான் வந்து சரி. ஸோ இந்த மாதிரி பழமொழியெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்து ஆன்சர் பண்ணி பாருங்கள்.
மோனை சொல்லை கண்டறிக. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார் போற்ற வந்தாயோ என்னும் பாடல்ல வர்ற மோனை சொல் எதுப்பா? நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார் போற்ற வந்தாயோ என்னும் பாடல்ல வர மோனை சொல் எது? ஆன்சர் நந்தவனம் மற்றும் நற்றமிழ். ஆப்ஷன் பி தான் வந்து சரி. ஏழாவது கேள்வி வந்து பாருங்க. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஸோ இது வந்து உவமையால் விளக்கப்பெறும் பொருள் எல்லாத்துலேயும் வரும். சரிங்களா? நெல்லிக்காய் ஒரு மூட்டை இருக்குது. அந்த மூட்டையை வந்து இப்படி கொட்டுறோம். தலைகீழாக வந்து அந்த மூட்டையை ஓப்பன் பண்ணி கொட்டும்போது எப்படி விழுகும்? எல்லாமே நெல்லிக்காய் எல்லாம் ஒன்றா தான் விழுகும். சரிங்களா? ஸோ ஒற்றுமை, ஆப்ஷன் டி ஒற்றுமை. ஸோ இதெல்லாம் படித்து பார்த்து ஆன்சர் பண்ண கொஞ்சம் டைம் எடுத்து. விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். விடை கொடுத்துட்டாங்க. இதுக்கேற்ற வினா பாருங்க பார்க்கலாம். மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். ஸோ கேள்வி என்னென்னா ஆப்ஷன் டி தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? ஸோ சிறந்தவர் யார்? மீனாட்சி சுந்தரனார். ஸோ கொஷினை கரெக்டாக படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் தான் நம்மளுக்கு மார்க்ஸ் வந்து போகும். நான் வந்து பிகினருக்கு சொல்கிறேன். பழைய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் பிகினருக்கு தான் தெளிவாக நான் சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி வந்து பாருங்கள். செந்தமிழ். செந்தமிழ் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. செந்தமிழ் அப்படின்னா என்ன? பண்புத்தொகை. ஆப்ஷன் சி பண்புத்தொகை. பத்தாவது கேள்வி, காவிய தரிசனம். காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எது? காவிய தரிசனம் அப்படிங்கிறது வந்து ஒரு வடமொழி நூல். ஸோ அதில் வந்து தமிழ் நூலாக, அதாவது அந்த நூலை வந்து நம்ம தமிழ் மொழியாக்கம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த நூல் பெயர் என்னப்பா? அதுதான் வந்து இவ்வளோ இப்படி கேட்டிருக்காங்க கொஷின். சரிங்களா? தமிழ் நூலாக அமைந்தது வந்து எது? ஆன்சர் தண்டி அலங்காரம். ஆப்ஷன் பி தண்டி அலங்காரம். 11வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஆன்சர் ஆப்ஷன் பி இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 12வது கேள்வி வந்து பாருங்க. மரபு பிழையை நீக்குக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர்.
மரபு பிழை, வினை மரபு, விலங்குகளோட இளமை பயிர் என்ன, ஸோ அதெல்லாமே நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். கொஷின்ஸ் வந்து அதிகமாக கேட்குறாங்க. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். ஸோ கூரை போட்டனர்னு சொல்ல மாட்டோம், எப்படி சொல்லுவோம்? கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் ஏ கூரை வேய்ந்தனர் அப்படின்னு தான் சொல்லுவோம். 13வது கேள்வி, பொருந்தாத சொல்லை காண்க. ஸோ 4 ஆப்ஷனில் தவறாக ஒன்றே ஒன்றுக்கு தான் தவறாக கொடுத்துருக்காங்க, மற்ற 3க்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த பொருந்தாது எதுப்பா? செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை. ஆப்ஷன் டி வந்து பாருங்கள் ஓங்கலோசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? என்ன வரும் அந்த இடத்துல? ஸோ யாருக்கா தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். சரிங்களா? செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, இன்னொன்று அதே இதில் ஆரம்பிக்கும். ஸோ என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். டெஸ்ட்டு ரைட் பண்ணிட்டு வாங்க. அப்படி 14வது கேள்வி, எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம். ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் என்னப்பா? ஊக்கம் அப்படின்னா என்ன? முதல்ல ஊக்கத்தோட பொருள் என்ன அப்படின்னா நம்ம ஆர்வமாக இருக்கிறது. சரிங்களா? ஊக்கம்னா தெளிவாக ஆர்வமாக இருக்கிறதுன்னு சொல்லுவோம். ஸோ அதோட ஆப்போசிட் என்ன? ஆன்சர் சோர்வு. ஊக்கம் சோர்வு தான் வரும். 15வது கேள்வி, பிரித்தெழுதுக. நீளுழைப்பு. நீளுழைப்பு அப்படிங்கிற சொல்ல பிரித்தெழுத கிடைப்பது எது? ஆன்சர் நீள் கூட்டல் உழைப்பு. ஆப்ஷன் டி நீள் கூட்டல் உழைப்பு. 16வது கேள்வி வந்து பாருங்க, மோனை வகைகளில் என்ன மோனை வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? படமாடா கோயில் பகவற்கு ஒன்று ஈயில், நடமாடா கோயில் நம்பர்க்கு அங்கு ஆங்கா, நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாடா கோயில் பகவற்கு அது ஆமி. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை எது? படமாடா கோயில் பகவற்கு ஒன்று ஈயில், நடமாடா கோயில் நம்பர்க்கு அங்கு ஆக, நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாட கோயில் பகவற்கு அது ஆமே அப்படிங்கிற பாடலில் வர்ற மோனை எது? ஆன்சர் பொழிப்பு மோனை. ஆப்ஷன் சி பொழிப்பு மோனை. 17வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு சொல்கிறது வந்து எவ்வகை வாக்கியம்? பூக்களை பறிக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டளையாக தான் சொல்கிறோம். ஸோ கட்டளை வாக்கியம். ஆப்ஷன் பி கட்டளை வாக்கியம். 18வது கேள்வி வந்து பாருங்க, இமிலிசை. இமிலிசை என்பதன் இலக்கண குறிப்பு எது? இமிலிசை. ஆன்சர் வினைத்தொகை. ஆப்ஷன் பி வினைத்தொகை. பண்பு தொகையில் வராது, வினைத்தொகை. 19வது கேள்வி, மல்லிகை சூடினால் என்பது என்ன ஆகு பெயர்? மல்லிகை சூடினால் என்பது பொருள். ஸோ பொருளாகு பெயர். ஆப்ஷன் சி பொருளாகு பெயர். ஸோ ஒவ்வொரு கேள்வியும் கொஞ்சம் படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா?
பார்க்கலாம் அடுத்த கேள்வி. இல்லை ரொம்ப ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கா? ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். சரிங்களா? 20வது கேள்வி, பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார்? பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர்கள். ஆப்ஷன் பி கல்லாதவர்கள். 21வது கேள்வி, திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார்? திருக்குறளோட வழியில் துன்பப்படுபவர்னு சொல்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தீக்காயம் பட்டவர் கிடையாது, தீயினால் சுட்டவர், பொருளை காக்காதவர், நாவை காக்காதவர். சரிங்களா? ஸோ நாவை காக்காதவர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா திருக்குறளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துன்பப்படுபவர் அப்படின்னு சொல்லுவாங்க. 22 வந்து பாருங்க, பாடல் திருக்குறளில் வர்ற அணி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி வந்து எந்த அணி? நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரப்பழுந்தற்று. குறளில் பயின்று வரும் அணி வந்து ஆன்சர் உவமை அணி. ஆப்ஷன் ஏ உவமை அணி. 23வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் எது? கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் எது? நிறைய பேர் வந்து வெற்றி வேட்கைன்னு போடுவீங்க. ஸோ அது வராது, நம்மளுக்கு அதுவே தெரியும் யார் ஔவையார் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஆன்சர் ஞானக்குறள். ஆப்ஷன் டி ஞானக்குறள். நோட் பண்ணிக்கோங்க, புதுசாக படிக்கிறீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 24வது கேள்வி, கரை பொறு, கரை பொறு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. கரை பொறு, கரை ரை ஐ ஐ. சரிங்களா? ஸோ இரண்டாம் வேற்றுமை தொகை. ஸோ வேற்றுமை தொகையில் வந்து எட்டாம் வேற்றுமை 8 வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபுகள் இருக்குது. 1க்கும் 8க்கும் வந்து வேற்றுமை உருபுகள் கிடையாது, மற்ற எல்லாத்துக்குமே இருக்குது. இரண்டாம் வேற்றுமை வந்து எதை உருபுகள் இருக்குது அப்படின்னா ஐ தான். ஸோ ஐயை குறிக்கும். கரை கரை பொறு அப்படிங்கிறது ஐ அந்த இடத்துல வரங்காட்டி இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. 25வது கேள்வி, புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? புறநானூற்றில் இருக்கிற சில பாடல்களை மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். ஆப்ஷன் பி ஜியு போப் அவர்கள். 26வது கேள்வி, வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ஆன்சர் புறநானூறு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் புறநானூறு அகநானூறு எல்லாம். பட் நம்ம சிலபஸில் கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? ஏன்னா எதையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுல்ல.
27வது கேள்வி, புறநானூறு இந்நூலை the 400 and songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார்? புறநானூறு அப்படிங்கிற நூலை வந்து the 400 songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் ஜார்ஜ் எல் ஹார்ட் அவர்கள். Option D George L Hart அவர்கள். 28வது கேள்வி வந்து பாருங்க, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அருளப்பன் அவர்கள். 29, தேம்பவாணியின் பாட்டுடை தலைவன் யார்? தேம்பவாணியை இயற்றியவர் வந்து யார்? வீரமாமுனிவர். ஸோ அதோட பாட்டுடை தலைவன் யார்? வளன். Option D Valan. 30வது கேள்வி வந்து பாருங்க, முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது? முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு வந்து எந்த நாடு? ஆன்சர் சோழ நாடு. ஆப்ஷன் டி சோழ நாடு. அடுத்து வந்து பாருங்க 31வது கேள்வி. நம்மளுக்கு பாடல் வரிகள் எதுவுமே இல்லை சிலபஸ்லாம், பட் இருந்தாலும் தெரிஞ்சு இது வந்து தொல்காப்பியத்தில் வர்றது. சேரி மொழியாட் செவ்விதி கிளந்து தேர்தல் வேண்டாது குறிதது தோன்றி புலனென மொழி புலனுணர்ந்தோரே என்ற தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் எந்த இலக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூதுவா, குற்றால குறவஞ்சியா, கலம்பகமா? ஆன்சர் பல்லு, முக்கூட பல்லு. 32, சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது? சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது இலக்கியம். ஆப்ஷன் பி தூது இலக்கியம். அப்படியே கன்னியூ ஆன்சர் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கான கொஷின் நான் இடையில சொல்லுவேன். ஸோ அப்போ அந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆகிடும், சரிங்களா? ஸோ அதனால் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு வாங்க. 33, சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் குடக்கூத்து என்றும் அழைக்கப்படும். கரகாட்டத்துக்கு இன்னொரு பெயர் என்ன? குடக்கூத்து. 34வது கேள்வி வந்து பாருங்க, யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் யார்? யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். Option B Thirumoolar. 35 வந்து பாருங்க, வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர் யார்? வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர் கடுவெளி சித்தர். Option D Kaduveli Siddhar.
36வது கேள்வி, புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் யார்? புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் உவே சாமிநாத ஐயர். சரிங்களா? ஆப்ஷன் ஏ உவே சாமிநாதர். 37வது கேள்வி, காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. காந்தியடிகள் வந்து தமிழகம் வந்த போது எல்லாமே வந்து அவர் மேடையில் பேசும்போது அவரோ பேசுகிறத வந்து மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. திருவி கல்யாண சுந்தரனார். ஆப்ஷன் சி திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். 38வது கேள்வி, tamil வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யார்? படிக்கும்போதே நம்ம tamil மொழியை எவ்வளோ ஒரு உணர்ச்சியாக எழுதியிருக்காங்க பாருங்களேன். tamil வந்து ஒரு வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழியா நம்ம tamil மொழி அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து ஆப்ஷன் சி கால்டுவெல் அவர்கள். 39, தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஸோ இந்த கொஷின் வந்து பாருங்கள், ஒவ்வொரு விருதும் வந்து எந்த வருஷத்தில் நம்ம நோபல் பரிசாகட்டும், பாரத ரத்னா, பத்ம விருதுகளெல்லாம் எந்த வருஷத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த வருஷம், ஆரம்ப வருஷம் ரொம்ப முக்கியம். அதுக்கு நாங்கள் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நான் போட்டிருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. சரிங்களா? தாதா சாஹேப் பால்கே விருது வந்து முதன் முதல்ல எந்த வருஷத்துலேருந்து தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆன்சர் 1969லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. 40வது கேள்வி, நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யார்? நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் ஆப்ஷன் பி நா முத்துச்சாமி அவர்கள். கொஷின் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால தான் ஸ்பீடாக போகிறேன். 41வது கேள்வி, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது எதுப்பா? ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் அப்படின்னு என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். 42வது கேள்வி, மஞ்ச காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி வந்து எந்த செடி? கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி. மஞ்சக்காமாலைக்கு எளிய மருந்தாக இப்போ வரைக்கும் வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு செடி வந்து எது அப்படின்னா மூணுமே வரும். சரிங்களா? கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி, கீழா நெல்லி. ஸோ மூணு பேருமே கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி. நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற கொடுத்துருக்காங்க, மூணுமே வந்து கீழா நெல்லி கூட வர்றது தான். ஸோ சிறப்பு பெயர்கள் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. 43, உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எது? உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் வந்து ஆன்சர் பார்க்கலாமா? ஆப்ஷன் பி கரிப்பு மணிகள். கரிப்பு மணிகள்.
44 வந்து பாருங்கள். ஸோ இது உங்களுக்கான கேள்விதான். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யார்? தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யார்? ஸோ இந்த 44வது கேள்வி உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம் எத்தனை பேருக்கு தெரிஞ்சுது அப்படின்னு. 45வது கேள்வி, முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார். ஆப்ஷன் பி திருவி கல்யாண சுந்தரனார். அடுத்து பார்க்கலாமா? 46, உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கு என்ன பெயர்? உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கிற நிகழ்வுகளை நம்மளுக்கு படமாக காட்டுறது வந்து என்ன? செய்தி படம். ஆப்ஷன் சி செய்தி படம். 47, தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யார்? கொஷின் கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தை தொடக்கத்திலிருந்தே வந்து செழுமைப்படுத்தியவர் யார்? Answer Pudhumai Pithan. Option D Pudhumai Pithan அவர்கள். 48, தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யார்? தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் ஆன்சர் ஆப்ஷன் ஏ நா முத்துச்சாமி அவர்கள். ஸோ நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோளாக கொண்டிருந்தார் முத்துச்சாமி அவர்கள். 49வது கேள்வி, காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எதுப்பா? ரொம்ப முக்கியம்ப்பா, நோட் பண்ணிக்கோங்க. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி சிரவண பிதுர்பக்தி. சிரவண பிதுர்பக்தி. ஸோ லாஸ்ட் ஒன் பொறுத்துக்க, நான் ஒரு 2 நிமிஷம் டைம் தரேன், படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். பார்க்கலாமா? Alexander Bain. Alexander Bain குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல். ஹாக் மானக்ஸ்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். John Shepherd Barron. John Shepherd Barron வந்து தானியங்கி பண இயந்திரம். மைக்கேல் ஆல்ட்ரிச். மைக்கேல் ஆல்ட்ரிச் அப்படிங்கிறது வந்து இணைய வணிகம். ஸோ பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? ஸோ ஒவ்வொரு இயந்திரம், அதாவது வந்து மிஷினும் அவங்கள கண்டுபிடிச்சவங்களும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கண்டுபிடிப்புகள். அலெக்சாண்டர் பெயின் வந்து குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல் அப்படிங்கிற முறையை கண்டுபிடிச்சாரு. ஹாக் மானங்சி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரத்தை கண்டுபிடிச்சாரு. ஜான் ஷெப்பர்ட் பாரான் அவர்கள் தானியங்கி பண இயந்திரத்தை மிஷினை கண்டுபிடிச்சாங்க. மைக்கேல் ஆல்ட்ரிச் இணைய வணிகம். ஸோ ஆன்சர் 1 3 4 2 தான் சரி. ஸோ இதெல்லாமே Box கொஷினில் வர கொஷினை கண்டிப்பாக Box கொஷினும் நம்ம படிக்கணும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கான 50 கேள்விகள் பார்த்துட்டோம். இடையில உங்களுக்கான கேள்வி நான் கொடுத்துருக்கேன், அதுக்கான கொஷினுக்கு நான் ஆன்சர் கரெக்டாக பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இன்றைக்கான 50 கேள்வியில் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தனாலும் கேளுங்க கமெண்ட்டில். ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து polity லேருந்து செகண்ட் டாப்பிக்கு இந்திய அரசியலமைப்பின் முகவுரை மற்றும் தேசிய சின்னங்கள் எல்லாமே இன்றைக்கான ஈவினிங் கிளாஸில் பார்த்துடலாம். ஸோ மறக்காமல் அந்த டெஸ்ட்டே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு tamil Gs ரெண்டுமே ஒன்றா நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pdf notes கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் Pdf நோட்ஸோட டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன், whatsapp நம்பரும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? Thank you.